அத்தா, என்னத்தா?
ஒண்ணுமில்லை.
ஒண்ணும் இல்லை. ஏன் மறைக்கிறீங்க? உங்க மனசுல ஏதோ ஒரு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கு. என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஏன் ஏற்கனவே துடிச்சுட்டு இருக்க என்னுடைய மனசு சுக்கு நூறா வெடிக்கணுமா?
அத்தா, நல்ல நாளும் பொழுதுமா என்னென்னமோ பேசுறீங்களே. என் மனசு பதறதத்தா. நடந்தது என்னன்னு சொல்லுங்க.
ஏமாற்றப்பட்டவன் எப்படி சொல்லுவான்? எதை சொல்லுவான்?
ஆ, நீங்களா ஏமாந்துட்டீங்க.
ஆமா, வாயில போட்டு பார்க்காம கல்கன்றுன்னு நினைச்சு பரிகாரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் புரியும்படியாத்தான் சொல்லுங்களேன்.
அது எனக்கே புரியல. காலில் தைச்ச முள்ளா இருந்தா எடுத்தெறிஞ்சிட்டு நடக்கலாம். ஆனா அது நெஞ்சில தச்சு அங்கேயே ஒளிஞ்சு தங்கிட்ட முள். சீதா, நான் இப்ப பெரிய குழப்பத்துல இருக்கேன். என்ன தொல்லை பண்ணாதே.
இல்லைங்க, நடந்தது என்னன்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்களை விட்டு ஒரு அடி கூட நகர மாட்டேன்.
சீதா, நான் கண்டிப்பா சொல்றேன், என்ன ஒண்ணு கேட்காத விடு.
விட மாட்டேன். நீங்க சொல்ற வரைக்கும் உங்களை விட மாட்டேன்.
சொல்லணுமா? சொல்றேன். முறிஞ்சு போன பாலும் சாரம் இழந்த உப்பும் உபயோகப்படாது. என்னுடைய வாழ்வு இனிமே எனக்கு உபயோகப்படாது. எனக்கு உலகத்து மேல, மனிதர்கள் மேல, முடிவா என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்னங்க இதெல்லாம்?
நீயே சொல்லு. என்னுடைய நண்பன் ஒரு பெண்ணை காதலிச்சான். அவதான் இந்த உலகம்னே நினைச்சான். உற்றார் உறவினருக்கு விரோதமா அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான் அந்த முட்டாள்.
அப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் என்ன நடந்தது? அவள் அவனுக்கு துரோகம் செஞ்சுட்டான். அவள் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிருக்கான். இந்த விஷயம் அவளுடைய கணவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அவசரப்பட்டு ஏதாவது செய்துட்டாரா? அத்தா, பெண் ஒரு சக்தின்னா அதன் உறைவிடமே கணவனின் இதயம்தான். அப்படிப்பட்ட கணவனுக்கு எந்த பெண்ணுமே துரோகம் செய்ய மாட்டா. வீணா அந்த பொண்ணு பேர்ல பழி சுமத்தி யாரும் அவரை நம்ப வை எவ்வளவு பெரிய அநியாயம். ச்சே, அவளும் ஒரு பெண்ணா?
இப்ப நீயே சொல்லு, அவளை என்ன செய்யலாம்?
அந்த மானங்கெட்டவளை மன்னிக்கவே கூடாது. கண்டிப்பா தண்டிச்சுதான் தீரணும்.
ஆமா, தண்டிக்காம விடவே கூடாது. பாவி, அந்த கொன்னுட்டேன், பந்தை கெடுத்துட்டேன், உயிரை ஒப்படைச்சவனுக்கே விஷம் கொடுத்துட்டேன். வஞ்சகி, துரோகி, என்னை இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகு நானாவது தூக்கில தொங்கணும், உன்னையாவது கழுத்தை நெருக்கி கொல்லணும்.
அத்தா, அத்தா, என்னங்க யாரோ என்னமோ தவறு செய்ததுக்கு என் மேல ஏன் ஆத்திரப்படுறீங்க? அத்தா விடுங்க அத்தா. அத்தா, அத்தா.
ஆமா ஆமா, இப்படித்தான் அந்த நண்பன் தன் மனைவி செய்த துரோகத்துக்காக.
அத்தா, அத்தா, என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே பயமா இருக்குது அத்தா.
அதை சொல்றதுக்கே நாக்கு தடுமாறுது, உன்னை பார்க்கறதுக்கே என் கண் கூசுது. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
அத்தா.
சீதா களங்கப்பட்டவள், சீதா களங்கப்பட்டவள். இல்லை இல்லை, சீதா பரிசுத்தமானவள். இல்லை, சீதா துரோகி, மோசக்காரி. உன்னை வஞ்சித்து விட்டார், உன்னை ஏமாற்றி விட்டார். மானம் போன பிறகு நீ எதற்காக வாழ வேண்டும்? மானம் போன பிறகு நீ எதற்காக வாழ வேண்டும்? யாரது? பட்டுசாமி, ஏன் என்ன தடுத்த?
என்னப்பா இது, சுத்த பைத்தியக்காரனா இருக்கு. படிச்சவன் நீ எல்லாம் இந்த முடிவுக்கு வரலாமா?
இந்த முடிவுல தான் எனக்கு அமைதி கிடைக்கும். விடி என்ன
அட இறப்பா, இப்ப என்ன நடந்துருச்சு?
என்ன நடக்கணும்? எனக்கு ஏற்பட்டது என் எதிரிக்கு கூட ஏற்பட்டிருக்க கூடாது.
இத பாரு, நீ தற்கொலை செய்துட்டா அந்த பாவம் என்னத்தான் சேரும். உனக்கு இந்த சங்கடம் ஏற்பட்டதுக்கே காரணம் நான் தான். நான் சொல்றது கேளு. பாய்.
Hi.
Saroja, கொஞ்சம் இப்படி உட்கார்றீங்களா?
Thank you.
இவர் என்னுடைய best friend mister Raghu, commissioner son.
Hello. How do you do?
Saroja, Raghu மனசுல ஒரே குழப்பம். இந்த உலகமே அவனுக்கு கசந்து போச்சு. வாழ்க்கையை வெறுத்து உயிரை விடுவன் துணிஞ்சிட்டான்.
அப்படியா?
பட்டு, ஏன் அதை போய் அவங்க கிட்ட சொல்றேன்? என் கவலை என்னோட இருக்கட்டும். பாவம், அதை கேட்டு அவங்களும் வருத்தப்பட போறாங்க.
மிஸ்டர் ரகு, நான் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பப்பட்டிருக்கேன். அதனால் தான் மத்தவங்க துயரம் எப்படி இருக்குன்னு என்னால் உணர முடியும். சொல்லுங்க, உங்க கவலை தீர்க்க என்னால் முடிஞ்ச உதவி செய்யறேன்.
உதவி என்ன விஷயத்தை கேட்டீங்கன்னா தியாகம் செய்ய கூட தயங்க மாட்டேன். இவருடைய சம்சாரம்.
இந்த உலகத்திலே எதையுமே நம்பாத மனிதன் தன் மனைவியைத்தான் நம்புறான். அவ ஒரு சிறு தவறு செய்துட்டா கூட அது பெரிய துரோகமா எண்ணி துடிக்கும்.
பட்டு, இனிமே இதை பத்தி எல்லாம் பேசணும் நான் இங்க இருக்க மாட்டேன்.
மிஸ்டர் ரகு, நான் ஒண்ணு சொல்றேன், நேற்று நடந்ததை மறந்துடுங்க. இன்னைக்கு சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு நடக்க போறதை பத்தி கவலைப்படாதீங்க. ஓ, excuse me.
நீங்களா?
என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கீங்க?
எல்லாம் என் தலைவி அனுபவிக்கிறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இப்படி உட்காருங்க, எல்லாமே நல்லபடியா முடியும். இந்தாங்க, இந்த சர்க்கரை வாங்கிக்கங்க. ஆமா சர்க்கரை, இந்த வாயில போட்டுக்கங்க. சர்க்கரை வாயில போட்டுக்கோங்க சர்க்கரை.
ஏன்
நான் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். சீதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. மாப்பிள்ளை,
ஏண்டா இவன் சிறுக சிறுக செத்துக்கிட்டு இருக்கான்? ஒரேடியா தொலையிட்டு போயிட்டு இந்த விஷத்தை கொடுக்க மாட்டீங்களா?
ஐயோ இல்ல மாப்பிள்ளை, இல்ல, உங்களை சமாதானப்படுத்த அழிச்சுக்கிட்டு போகத்தான் வந்திருக்கேன். போனதெல்லாம் போகட்டும், வாங்க மாப்பிள்ளை, வந்து என் பேரனை பாருங்க.
பேர அவன் உங்களுக்கு பேர, நீங்களே பார்த்து ஆனந்தப்படுங்க. எனக்கு அவனுக்கு என்ன உறவு இருக்கு?
மாப்பிள்ளை, சந்தேகம் க்ஷயரோகத்தை போல ஒரு பயங்கரமான வியாதி. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதுங்க. என் பொண்ணு செய்த தப்புதான் என்றா சொல்லுங்க. தப்பு
அது அவளையே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
கேட்டேன், எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன். நான் ஒரு தப்பும் செய்யலப்பான்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
அதை நீங்களும் நம்புறீங்க?
என் கண்ணை நான் நம்பாம இருக்க முடியுமா?
நம்புங்க, தாராளமா நம்புங்க. கண்ணை விட பெருசா மதிச்சு வாழ்நாளெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெண்மைக்கே களங்கம் உண்டாக்கிட்டா உங்க மகன்.
மாப்பிள்ளை, என் பொண்ணா கலங்கப்பட்டவன். என் வம்சத்துக்கு காலடி மண்ணு விதிச்சவங்களுக்கு கூட அந்த கெட்ட புத்தி வராது. அப்படிப்பட்ட பாதகத்தை நினைச்சாலே பாவம் என்று பயப்படுற குலத்துல பிறந்தவள் என் மகன்.
போதும் உங்க குல பெருமையும் யோகிதையும். என்ன மிரட்டுறீங்க? இந்த விஷயம் வீட்டோட போகட்டுமேன்னு பார்த்தேன். வெளியே தெரிஞ்சது 4 பேரும் உங்களை பார்த்து கைகொட்டி சிரிப்பாங்க.
என் சீதா ஒரு சிறு தவறு கூட செய்ய மாட்டாங்கிற அசையாத நம்பிக்கை இருக்கிறப்போ நான் ஊராருக்கு ஏன் பயப்படணும்? நடந்ததை சொல்லுங்க. அது உண்மையா இருந்தா வளர்த்த இந்த கையாலேயே அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறேன். சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லவா?
சொல்லுங்க.
அன்போட நான் கொடுத்த மெடலும் ஆசையோட எங்க அம்மா போட்ட செயின் எங்கன்னு அவகிட்ட கேட்டீங்களா?
மெடலும் செய்யணுமா? அதான் அன்னைக்கு உங்க அப்பா மணியை வீசரிச்சு விட்டு வந்துட்டனே.
வீசி எறிஞ்சிட்டீங்களா? அப்பாவுக்கு முன்னால வீசி எறிஞ்சது பட்டுசாமி பாக்கெட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிருச்சு. கதை அளக்கிறார் கதை.
நானா கதையழைக்கிறேன் மாப்பிள்ளை? அநியாயமா என் பொண்ணு மேல பழிச்சாதீங்க. நீங்க இப்பவே வாங்க, உங்க அப்பா கிட்ட நான் கேட்கிறேன், நிரூபிக்கிறேன். வாங்க மாப்பிள்ளை, வாங்க. ரங்கநாதம், ரங்கநாதம், ரகு,
அப்பா
ரகு, ரகு, ரங்கநாதம், மெடலும் சீனு வச்சு இந்த பையன் இங்க வச்சுட்டு போறேன். அது எங்க?
யாரையா கேக்குற? மெடலும் செய்யணும் அதெல்லாம் தெரியாது. இங்க ஒரு பை கிடந்தது, அப்புறம் கொடுத்தா. ஏன் பிச்சை எங்க இந்த பை?
ஐயா பையன் பையன் அப்பயே கொடுத்துட்டானுங்களே.
யாருகிட்ட ஐயா கொடுத்த?
வந்து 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 கொண்டுடாதீங்க, என் மகன் பட்டுசாமி கிட்ட கொடுத்து.
பாத்தீங்களா மாப்பிள்ள, நான் சொன்னா கேட்டீங்களா? அநியாயமா எல்லாருமா சேர்த்து என் பொண்ணு வாழ்க்கையில மண்ணாண்டி போட்டுட்டேங்க.
சுவாமி, பட்டு சுவாமி,
ரகு மாப்பிள்ள.
தம்பி.